நம்முடைய அலைவரிசையிலே தொடர்ந்து நாயன்மார்கள் குறித்து சிந்தித்து வருகிறோம். 60 நாயன்மார்கள் குறித்து கலந்துரையாடி இருக்கிறோம். இன்னொரு 3 நாயன்மார்கள். இந்த 3 நாயன்மார்களை நாம் உள்வாங்கி கடந்தோமானால் அடுத்ததாக நம்மளுடைய தேவாரங்களை வரிசைப்படி தினமும் பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கு நம் சிந்தைக்கு இனிமை கூட்ட இருப்பவர் மூர்த்தி நாயனார். இந்த மூர்த்தி நாயனார், மூர்த்தி என்பது உருவத்தை குறிக்கக்கூடியது, கீர்த்தி என்பது புகழை குறிக்கக்கூடியது. அதாவது இவர் மூர்த்தி நாயனார் என்கிற பொழுது நம்ம அந்த கடவுள் விக்கிரகங்களை சொல்லுகிற பொழுதெல்லாம் நம்ம சொல்லுவது உண்டு. அந்த மூர்த்தி என்பது எந்த கடவுளோடு நம்ம அதை பொருத்திக்கலாம். கணேசமூர்த்தி, நடேசமூர்த்தி, இப்படியாக அந்த மூர்த்தி என்கிற நாயன்மார். இவர் பிறந்த குலம் வணிகர் குலம். இவருடைய குரு பூஜை நாள் ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். இவருடைய அவதாரத்தலம் மதுரை. முக்தி தலமும் மதுரை தான். மதுரையிலே பிறந்தவர். அந்த மதுரை எதற்கெல்லாம் சிறப்புடையது, பாண்டிய நாடு என்கிறோம். அந்த மதுரை எதற்கெல்லாம் சிறப்பு வாய்ந்ததுன்னா மீனாட்சி. அந்த மீனாட்சி கிட்ட இருக்கிற கிளி நேற்றை நம்ம பார்த்தோம். பக்தர்கள் அம்மா கிட்ட, மீனாட்சி அம்மாட்ட தங்களுடைய குறைகள்லாம் சொல்லும் பொழுது, அம்மா மீனாட்சி அம்மா வேற கவனத்தில் இருந்தால் கூட நம்ம ஆலயத்தை விட்டு வந்த பிறகு அந்த கிளி சொல்லுமா, இதெல்லாம் உன் பையன் கேட்டு போனான்னு. அதுபோல் அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது. அந்த மதுரையில தான் எந்த ஆலயத்திலும் எந்த கடவுளும் காலனி அழிந்ததில்லை, செருப்பு. மதுரையில் மட்டும் மீனாட்சி அம்மனுக்கு காலில் தங்கச் செருப்பு. அப்போ ராபர்ட்டுன்னு ஒரு வெள்ளைக்கார கலெக்டர் அங்கே இருந்தான் மதுரையில். இதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் நடந்தது, பிரிட்டிஷ்காரன் இருந்தபோது நடந்தது. அப்போ அவன் ஒரு நாள் படுத்திருக்கான், மழை மின்னல்லாம் வரப்போகுது. அப்போ ஒரு அந்த சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடை இடை உடுத்திங்கிற மாதிரி சிற்றாடை உடுத்தி கொண்டு ஒரு சின்ன பெண் அங்கே வருகிறார். வந்த உடனே அந்த கலெக்டர் துறையை பார்த்து வாங்கன்னு கூப்பிட்டு போகிறான். கூட்டு போய் கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த கலெக்டர் எந்த இடத்துல சேர் போட்டு கட்டில் போட்டு உட்கார்ந்துருந்தாரோ அந்த இடத்துல இடி மின்னல் விழுகுது, கட்டிலாம் எரிஞ்சு போகுது. திரும்பி பார்க்குறாரு, அந்த சின்ன பொண்ணை காணோம். அடடா, மீனாட்சியில் வந்துட்டு போயிருக்கா, அதாவது நானாவது ஷூ போட்டுக்கிட்டு வந்தேன், அவன் வெறுங்காலில் வந்தா என்னோட தாயின்னு சொல்லி அந்த தங்க செருப்பு வந்து மீனாட்சி அம்மனுக்கு கொடுத்த வரலாறு அங்கே தான் இருக்கிறது. சேக்கிழார் பெருமான் அந்த மதுரையை வர்ணிக்கும் போது எதெல்லாம் சொல்றாரு பாருங்க. அந்த மதுரைக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. சீர்மன்னும் செல்வக்குடி மல்கு சிறப்பின் ஓங்கும் கார்மன்னும் சென்னிக்கதிர் மாமணி மாட வைப்பு நார்மன்னும் சிந்தைவள நல்துறை மாந்தர் போற்றும் பார்மண்ணு தொன்மை புகழ் பூண்டது பாண்டி நாடு. பாண்டி நாட்டுக்கு எவ்வளவோ சிறப்புகள் இருக்கிறது. அதை ரொம்ப மேலோட்டமாக நுனிப்புல் மேயிற மாதிரி நம்ம சொல்லணும்னா, அந்த ஊரில் தான் மாட மாளிகை கூட கோபுரங்களோடு எல்லாம் முத்தெடுக்கக்கூடிய அளவிற்கு செல்வந்தர்களாக அங்கே இருந்தார்கள். அதே மாதிரி எல்லா துறையிலும் அந்த புகழ் போட்டிருக்கிற அளவிற்கு, குறிப்பாக தமிழ் துறை, அங்கே தான் சங்கம் வைத்தார்கள். சிவபெருமான் அந்த சங்கத்தில் அங்கமாக இருக்கிறார். முருகப்பெருமான் அதில் தலைமை புலவராக இருக்கிறார். இப்படி மதுரைக்கு உண்டான சிறப்பு மிக அதிகம். அதில் வந்து கூடுதல் சிறப்பாக நம்மளுடைய மூர்த்தி நாயனார் அந்த மண்ணிலே அவதரிக்கிறார். இன்னும் கூட சொல்றார், சாயும் தளிர் வள்ளி மருங்குள் நெடுந்தடங்கண் வேயும்படு தோழியர் பண்படும் இன்சொல் செய்ய வாயும்படும் நீள்கரை மண்பொருள் தன்பொருத்தம் பாயும் கடலும் படும் நீர்மை பணித்த முத்தம் மொய் வைத்த வண்டின் செறி சூழல் முரன்ற சந்திரன் மை வைத்த சோலை மலையம் தர வந்தமந்த மெய் வைத்த காலும் தரும் நாளமளந்த மேன்மை தெய்வத்தமிழும் தரும் செல்வி மனம் செய் ஈரம் சூழுமிதழ் பங்கயமாய் அத்தோட்டின் மேலால் தாழ்வு இன்றி என்றும் தனி வாழ்வது அத்தையால் ஒப்பார் யாழின் மொழியின் குழல் இன்னிசையும் அரும்பும் வாழும் நகரம் மதுராபுரி என்பதாகும். அது என்னென்ன இனிமைகள் அதில் சேர்த்திருக்காரு பாருங்க. பொதிகை மலையினுடைய காற்று, அந்த காற்றிலே வரக்கூடிய சந்தன வாசனை. ஏன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில அவ்வளோ விளையுது. தேக்கு விளையும் மலை, தேனாறு பாயும் மலை, பாக்கு விளையும் மலை என்று சொல்லி அவ்வளவு சிறப்பு அந்த மேற்கு தொடர்ச்சிக்கு மலைக்கு உண்டு. அந்த மலையில 300 அடி 500 அடி வளர்ந்த தேக்கு மரங்களையும் பாக்கு மரங்களையும் வெட்டி வீழ்த்தி விட்டு 3 அடியில் 4 அடியில் தேயிலை செடிகளை நட்டு குட்டை குட்டையாக டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ பெரிய பெரிய மரத்தெல்லாம் விட்டுட்டோம், மூலிகை பண்ணையெல்லாம். இப்போ டீ சாப்பிட்றதுக்காக அந்த தேக்கு மரங்களை வைத்து கொண்டு இயற்கைகளை பால்படுத்துறது தான் நம்மளுடைய வேலையே. அப்போ அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த மண். இந்த குறிப்பாக நம்ம இந்த இடத்துல ஏன் சேக்கிழார் பெருமான் மேற்கு தொடர்ச்சி மலையையும் அங்கே இருக்கிற சந்தன காற்று, அந்த கால்னா காற்று, காலும் தரும் மெய் வைத்த காலும், இந்த காலும்னா காற்று, அதான் பாரதி கூட பாடியிருப்பார், காலனே நீ வந்தால் உனை காலால் எட்டி உதைப்பேன் அப்படின்னா தன்னோட காலில் கிடையாது. நிறைய பேர் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. பாரதி யமனையே எட்டி உதைக்கிறன்னாரு, அதனால தான் அவருக்கு பக்கவாதம் போல வந்தது, யானை தூக்கி மீத்ததுனால. கால்னா காற்று. அந்த தியானத்தில் ஈடுபடுகிற பொழுது அந்த காற்று கொண்டு தான் நம்ம அந்த சுழிமுனையும் இடகலை பிங்களை இந்த இதெல்லாம் செயல்படுத்த வைக்க முடியும். அப்போ அந்த காலால் உதைப்பேன்னா இந்த பிராணாயாமத்தினாலே நம்மளுடைய குண்டலினி சக்தியை உயர்த்துவேன், அந்த சக்தியின் மூலம் யமனை எதிர்கொண்டு நீண்ட நாள் வாழ்வேன். திருமூலர் இப்போ 3000 வருஷம் இருந்தார்னு சொல்றார் பாருங்க. அந்த மாதிரி பாரதி அதுக்கு தான் அந்த வார்த்தையை போட்டார். அப்போ அந்த மாதிரி ஒரு ஊர்ல நம்மளுடைய மூர்த்தி நாயனார், இவருடைய வேலை என்னன்னா, அந்த நம்ம ஆலயத்திற்கு சென்று போய் சொக்கலிங்கருக்கு சந்தன அபிஷேகம், அது ரொம்ப முக்கியம். இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாயனார் பூவா தொடுத்துக்கிட்டு இருப்பார், அந்த பூ கொண்டு போய் கொடுத்துருவார். அதுபோல் இவருக்கு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, ஒரிஜினல் சந்தன கட்டையை அதை போட்டு இழப்பார். அது தனியாக அந்த வட்டம் மாதிரி ஒன்று இருக்கும் பாறை, அந்த பாறையில் ஃபுல்லாக அந்த சந்தனக்கட்டையை இழைச்சி அதிலிருந்து அந்த சாந்தை சேகரித்து கொண்டே வந்து அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிற பொழுது இறுதியாக இதை வச்சு சந்தன இது போடுவாங்க. காப்பு, இது அபிஷேகம்னு கூட சொல்ல முடியாது, காப்பு, சந்தன காப்போடு நிப்பாட்டுவார்கள். குறிப்பாக அந்த முருகன், மாரியம்மன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தன காப்பில் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அப்போ அது அந்த பாண்டி நாட்டில் அது ஒரு வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். திருவால வாயில், அதில் சொக்கலிங்க பெருமாள் கோயில், அதில் இதுதான் இவருடைய முழுமையான இறைப்பணி. அங்கேருந்து வருவார், காலையில் வந்து எல்லாம் ஆகம விதிகள் படி எல்லாமே செய்துவிட்டு நல்லா குளித்து நீராடிட்டு அந்த சந்தன மரங்களை மொத்தமாக வாங்கி வச்சுக்கிடுவார். எங்கெல்லாம் போய் கிடைக்குமோ அவைகளையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து வச்சிருவார். இப்படியாக அது போய்கிட்டே இருக்கு.
இப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது அந்த மன்னர் கொஞ்சம் பலகீனமானவராக வரலாறு பதிவு செய்கிறது. அந்த பாண்டி நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னன். அப்போ அதுக்கு பக்கத்தில் கர்நாடகத்திலிருந்து ஒரு வடுக மன்னன் பாண்டி நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறார். பாண்டி நாட்டின் மீது போர் தொடுத்து வந்து இந்த பாண்டியனை வீழ்த்தி அரசாட்சியை கைப்பற்றுகிறான். அது வரைக்கும் நம்ம மூர்த்தி நாயனாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சிவாலயத்தில் தன்னுடைய பணியை செய்து கொண்டே இருக்கிறார். இந்த கர்நாடக மன்னன் வந்தான் பாருங்க, அவன் வந்து சமண மதத்தை சேர்ந்தவன். அவன் இங்கே வந்து பாண்டிய நாட்டை கையில பிடிச்ச உடனேயே கர்நாடகத்தில் இருக்கிற அந்த சமண குருமார்கள், சமண துறவிகள் எல்லாம் அந்த மண்ணுக்கு வரவழைக்கிறான். வரவழைச்சு அவர்களுக்கு முக்கியமான பொறுப்பு, தலைமை மந்திரி, முதலமைச்சர் பதவி, ராஜகுரு பதவி, எல்லா முக்கியமான இதுலேயும் தளபதி பொறுப்புகள்லாம் சமணர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறான். அப்ப இவனுக்கு சமண மதத்திலே இருப்பதனால் இவனை சுற்றி இருக்கிற சமணர்கள் சைவத்தை ஒழித்தால்தான் இந்த சமணம் தலை தோங்கும். இங்கே சைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சிவ ஆலயங்கள்ல பூஜைகள்லாம் தொடர்ந்து இடையறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி மன்னனுடைய மனத்தை கலைத்து எல்லா சிவ ஆலயங்கள்லையும் அந்த கூன் பாண்டியன் பண்ண மாதிரி யாரெல்லாம் வந்து திருநீர் தரிச்சிருக்கிறார்களோ அவர்களை துன்புறுத்துவது, திருநீர் அழின்னு சொல்றது, ஜடாமுடி வச்சிருந்தாங்கன்னா அவங்கள வந்து கழுவேற்றுவது, அடித்து துன்புறுத்துவது, ருத்ராட்சம் அணிந்திருந்தாங்கன்னா அதை கரெக்டாக சொல்றது, சிறையில் தள்ளுவது, சந்தேக சொல்றது, பல விதத்திலே துன்புறுத்தி ஆலயங்கள்லாம் இழுத்து மூடுகிற அளவுக்கு செய்கிறார்கள். அவர் தட்டுப்பாடை செய்கிறான் அங்கே. இப்போ இவர் தொடர்ந்து போய் சந்தன காப்புக்கு வேண்டிய சந்தனத்தை திரட்டி கொண்டு வந்து அதை ஆலயத்துக்குள்ளேயே கல் இருக்கு, அதை அரைச்சி அதை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ இவன் என்ன உத்தரவு போடுறான், சிவ ஆலயங்கள்ல எங்கேயுமே பூஜைகள் நடக்கக்கூடாது. அப்போ பூஜைகள் நடக்கக்கூடாதுன்னா அப்போ என்னென்ன அந்த ஆலயத்துக்கு தேவை, என்னென்ன வெளியிலிருந்து போகுது, அதை எல்லாத்தையும் தடை பண்ணணும்னு சொல்லி வீரர்களை வைத்து அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கிறவர்கள் மூலியமாக மாடசாமி ஐயா வணக்கன்றார். வணக்கம் வணக்கம் சகோதரன். இப்போ எல்லாத்தையும் தடை பண்ணணும். இப்போ பக்கத்து நதியிலிருந்து நீர் கொண்டு வராங்க, அந்த குடத்தை பறிக்கிறது. பால் அபிஷேகத்திற்கு ஆலயத்திற்கு பால் வருது, பால்காரனை பிடிச்சி அச்சுறுத்துறது. அதே போல் அந்த ஆலயத்திற்கு என்ன திரி என்னென்ன அந்த ஆலயங்கத்துக்கு தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் தடுக்கிறாங்க. ஆனால் இதில் இறைவனுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியும் பூவுமே போதும். அதே போல் நம்மளுடைய மூர்த்தி நாயனாரை தான் கையில் என்னதான் வெளியில் சந்தனமெல்லாம் விற்க தடை விதித்தாலும் கடைகளில் கிடைக்காமல் போனாலும் அவர் கையில் வாங்கி வச்சிருக்கிற சந்தனத்தை வச்சு அதை குழைத்து அதில் வந்து பண்ணிக்கிட்டு வராரு, காப்பு செய்கிறார். ஒரு கட்டத்தில் அதுவும் தீர்ந்து போய் விடுகிறது. அவன் கடுமையாக உத்தரவு போட்டான், உள்ள சந்தன கட்டையும் யாரும் கொண்டு வரக்கூடாது, சந்தனத்தை சைவத்திற்கோ கோயிலுக்கோ யாரும் விற்கக்கூடாது, கடைகளில் விறகாவோ அல்லது பவுடர் பண்ணியோ நீங்கள் கொடுக்கவே கூடாதுன்னு கடுமையான உத்தரவு. இவர் நம்ம மூர்த்தி நாயனாருக்கு அபிஷேகம் பண்ணாதான், அந்த சந்தன காப்பு போட்டால் தான் அவருக்கு வந்து அன்னைக்கு சாந்தி அடையும் மனசு. காலையிலேருந்து தேடுறாரு, எங்கேயுமே சந்தனம் கிடைக்கல. ஐயோ என் அப்பனுக்கு சந்தன காப்பு போடாமல் விட்டுட்டனே, மனசு தவிக்குதேன்னு வெறுத்து போய் வராரு. சாயந்தரம் ஆகிப்போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். ஏற்கனவே கோயில் இருண்டு கிடக்கு, கோயிலுக்கு எண்ணெயும் யாரும் தரலை, திரியும் தரலை, ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இந்த கர்நாடகத்திலிருந்து வந்து பாண்டிய நாட்டை கைப்பற்றிய மன்னனுடைய வீரர்கள் வேற கடும் உத்தரவு. என்ன செய்யறதுன்னு போய் அந்த சொக்கலிங்கநாதர்கிட்ட போய் அழுது புலம்பி அங்கே உட்கார்ந்துருக்கிறார். மனசு ஆந்து போகல. அந்த கல்லை பார்க்குறார். கல்லை பார்த்து, இந்த கல்லில் தானே நான் சந்தன கட்டை வச்சு தேய்ச்சேன், இதிலிருந்து தானே நான் சாந்து எடுத்தேன்னு சொல்லி அந்த கல்லை அவ்வளோ காதலோடு பார்க்குறார். கல் இருக்கு, அந்த சந்தனத்தை அரைச்ச கை இருக்கு, சந்தனக்கட்டை மட்டும்தானே இல்லை, என் கையே சந்தனக்கட்டையை ஆக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய முட்டி கையை வச்சு அந்த கல்லுலேயே இந்த சிவபெருமானுக்கு வந்து காப்பு போடணும்னு சொல்லி கையை தேய்க்கிறாரு. அந்த சந்தன கல் இது பண்ணல, தேய்க்க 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 அந்த மேல் தோல் வளர்ட்டி உள் தோல் வளர்ட்டி சதை பெய்ந்து கொண்டு வந்து அதுக்குள்ள எலும்பு, அந்த எலும்புக்குள்ள இருக்கிற அந்த ஒரு மஞ்சளாக ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதுதான் மூளைன்னு அதுக்கும் பேர். அதெல்லாம் கொட்டுது. அந்த பக்தியோட வெறியோட நமச்சிவாய நமச்சிவாயன்னு அந்த முட்டி ஃபுல்லாவே தேய்க்கிறாரு, ரத்தம் கொட்டுது. அவதான் அசரீரியா ஒரு குரல் கேட்குது, இறைவனுடைய குரல்.
மூர்த்தி, இது மாதிரி கலங்காத, உன்னுடைய மெய்யன்பை மெய் உணர்வை நான் உணர்ந்தேன், அதனால நீ எதுக்கும் கலங்காத. இல்லை இப்போ உள்ள மன்னரை எங்களுக்கு எந்த இதுவுமே செய்ய மாட்டேங்கிறானே, அவன் இறந்துட்டா என்ன, அதுக்கு பிறகு ஒரு நல்லவன் வந்தா என்னன்னு கூட அவர் நினைக்கிறாரு. அதை அந்த அசரீரி குரல் எதிரொலிக்குது. அவன் வந்து நீ மன்னன் ஆயிடுவ, நீயே இந்த மதுரைக்கு மன்னனாக வந்து இந்த மண்ணில் நீ சைவத்தை தலைத்தோங்கவும் சிவ ஆலயங்கள்லாம் நீ நிர்மாணிக்கணும்னு சொல்லி அந்த குரல் மறைந்து போகிறது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா இந்த கை சரியாக போயிடுது. அதாவது தேய்ச்சார் இல்லையா, அது எல்லாமே வந்து சரியாயிடுது. கையே நல்லா புதுசாக இருக்குது. அப்படியே அப்போ ஒரு ஆறுதல் அடைகிறார். சரி, இறைவனுக்கு நம்மளுடைய குரல் கேட்டு விட்டதுன்னு. அன்றைக்கு அந்த கர்நாடக மன்னன் இறந்து போகிறான். இறந்து போன பிறகு அவனுக்கு ஈமச்சடங்கு எல்லாமே வாரிசுகள் இல்லாதனால மகாராணிகள்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதுனால மந்திரி பிரதானிகளே எடுத்து செய்கிறாங்க. செய்த பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆள் வேணுமே, அரசன் இல்லாமல் எப்படி நாம் இருப்பது என்று அவர்கள் எல்லாமே கலந்து ஆலோசிக்கிற பொழுது, மன்னனுக்கு வாரிசு இல்லை என்பதனால் யாராவது நாம் நியமன மந்திரியாக நியமித்தால் அது கண்டிப்பாக ஒருவருக்கு ஒருவர் போட்டி பொறாமையில வரும். அதனால நம்ம என்ன செய்யலாம், வழக்கம் போல யானை கையில மாலை கொடுத்து அதை யார் கழுத்துல போடுதோ அவங்கள அரசராக்கிடலாம் என்று முடிவு செய்கிறார்கள். அந்த கர்நாடக மன்னனுடைய மனைவிமார்களை, ஏன்னா அப்பெல்லாம் அந்த புறமெல்லாம் நிறையா இருந்திருக்கும், அதனால் அதை மனைவிமார்கள்னு பன்மையில தான் சொல்லி ஆகணும், மந்திரி பிரதானிகளும். அப்போ ஒரு யானை, பட்டத்து யானையை கூப்பிட்டு அதற்கு ஆகம சடங்குகளை எல்லாம் செய்து கண்களை கட்டிடுவானுங்க. அந்த ஆண்கள்லாம் பானை உடைக்கிற போட்டிக்கெல்லாம் கண்ணை கட்டிடுறாங்க பாருங்க. அந்த மாதிரி யானைக்கு, பட்டத்து யானைக்கு கண்ணை கட்டி கையில் மாலையை கொடுத்து அனுப்பிடுவாங்க. கோயிலிருந்து கிளம்பும். போய் அதை யார் கழுத்தில் மாலை போடுதோ அவங்க தான் அந்த நாட்டினுடைய மன்னர். அது ஏற்கனவே நம்ம வரலாற்று பதிவுகளில் கரிகால சோழனுக்கு அது நடந்திருக்கு. அதே போல் இந்த யானை கையில் மாலையை கொடுத்துட்டு வராங்க. கடைவீதியில் இந்த செய்தி வெளியில் போனாலே எல்லாருக்குமே ஒரே ஆர்வமாக இருக்கும். ஒருவேளை யானை நம்மளை தேடித்தான் வருதோன்னா அவன் அவன் வாசனை திரவியத்தை போட்டுக்கிட்டு பட்டாடை உடுத்தி கொண்டு கடைவீதியில் அங்கங்கன்னு யானை பின்னாடி நடந்து போகிறவனும் இருக்கான், யானைக்கு எதிரில் நிற்கிறவனும் இருக்கான். யானை நேராக போனது, திருவாலவாயிலில் சொக்கலிங்க பெருமாளுடைய ஆலயத்தை பிரவாகத்தை ஒரு சுற்றி வருகிற பொழுதே, யானையுடைய மணி கேட்கிற பொழுதே நம்மளுடைய மூர்த்தி நாயனாருக்கு அந்த இறைவனுடைய அசரீரி காதிலே விழுகிறது. அப்போ அந்த சிவபெருமானுடைய இது வேலையாகத்தான் இருக்கும் என்று வெளியிலே வருகிற பொழுதே யானை மூர்த்தி நாயனாருடைய கழுத்திலே அந்த மாலையை போட்டு தும்பிக்கையால் அவரை தூக்கி முதுகில் உட்கார வச்சுக்குது. அந்த உடன் யானையோடு வந்த எல்லாருமே, அந்த மந்திரி பிரதானிகள், பொதுமக்கள் எல்லோருமே கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்து மங்கள வாத்தியங்களோடு அவரை அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகிறார்கள். அங்கே அவர் அரண்மனைக்கு போன பிறகு அவருக்கு மன்னருக்குன்னு உண்டான பட்டாடை, நகை நட்டு, இந்த மேயர்கள்லாம் போட்டுக்கிறாங்களே அந்த மாதிரி அது எல்லாமே ஏற்பாடு செய்கிறார்கள். அரியாசனம் ஏற்பாடு செய்கிறார்கள். அப்போதான் மூர்த்தி நாயனார் சொல்லுகிறார், நான் இங்கே பதவி ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் எனக்கு சில நிபந்தனைகள் உண்டு. நீங்கள் எல்லாருமே சமண சார்ந்தவர்களாக இருக்கீங்க, சமண சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். நானும் சைவ நெறி பிறழாமல் வாழக்கூடிய ஒரு சிவன் அடியார். நான் திருநீர் தரித்து கொண்டு ருத்ராட்சம் அணித்து கொண்டு தான் இந்த மன்னராக இருக்க முடியும். மன்னராக இருக்க முடியாது. மன்னர் பொறுப்பிலே நான் என்ன சிவ கடாட்சத்தோடு இருக்கிறேனோ அந்த நிலையிலே இருந்துதான் என்னால் அரசாட்சி நடத்த முடியும். இதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு அந்த மந்திரி பிரதானிகள்லாம் சொல்லுகிறார்கள். நாங்கள் சமணர்களாக இருந்தால் கூட இப்போதைக்கு நீங்கள் தான் மன்னர், யானை உங்களை தேர்ந்தெடுத்து விட்டது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் இந்த மண்ணில் இனி சமயமாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் இங்கே தெய்வமாக இருக்கும். நீங்கள் சொல்கிற நேரத்தில் தான் வழிபாடுகள்லாம் நடக்கும். அதனால் உங்களுடைய சைவ நெறிக்கு எந்த பந்தமும் வராது. நீங்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அரசாட்சி நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு அவர் பட்டத்து யானையிலே நகர்வலம் வருவது, அங்கே இருக்கிற சிவ ஆலயங்களை எல்லாம் பூட்டி கிடக்கிற கதவுகளை திறந்து, உடைந்து கிடக்கிற கதவுகளுக்கு புதிதாக கதவு அமைத்து, தேர் நிலைகளை எங்கெல்லாம் அச்சாணி முறிந்து கிடக்கிறதா, வடம் இழந்து கிடக்கிறதா எல்லாத்தையும் சரி பண்ணி, இருக்கிற அந்த கோயில் தெப்ப குளங்களை எல்லாம் தூர்வாரி, நந்தவனங்கள் காய்ந்து பாலைவனமாக கிடந்த இடங்களிலெல்லாம் செடிகளை நட்டு நந்தவனமாக்கி, அந்த கோயிலுக்கு என்று நிலங்களை ஒதுக்கி அதிலே வர பயிர் செய்து அதிலே வரக்கூடிய பணத்திலே அந்த இறைவனுக்கு எல்லா வேலையும் பூஜையும் நடப்பதற்குண்டான வழிவகையெல்லாம் செய்து இறைவனடி சேர்ந்தார். அந்த வகையிலே மூர்த்தி நாயனார் ரொம்ப எளிமையாக தான் இவருடைய வரலாறு இருக்கிறது. எதுவுமே செய்யல. அவர் இந்த கையை தேய்ச்சிக்கிட்டார்.
சந்தன கட்டை கிடைக்கலன்னு சொல்லி தன்னையே ஒரு சந்தன கட்டையாக நினைத்து, இதில் நாயன்மார்கள் நிறைய இருக்கிறாங்க. ஒரு நாயன்மார் விளக்கத்தை என்ன கிடைக்கலன்னா அவரே தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் இதில் சுட்டப்போன கதையெல்லாம் நாம் கேட்டோம். அதனால் அந்த வகையிலே நம்ம மூர்த்தி நாயனார் இவருடைய குருபூஜை நாள் வந்து ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரம், ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் மூர்த்தி நாயனார் பெயரிலும் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். சிவ ஆலயங்களுக்கு சென்றாலே இந்த வரிசையாக நாயன்மார்கள்லாம் இருக்கும். நம்ம ஏன்னா குருவருளும் வேண்டும், திருவருளும் வேண்டும். நீங்கள் குரு இல்லாமையும் திருவு அடைஞ்சிட முடியாது. ஏன்னா குரு என்பவர்கள் நமக்கு வழிகாட்டிகள், வழிகாட்டிகள் மாத்திரமல்ல ஒளி காட்டிகள். அவர்களை வைத்து தான் நாம் போகணும். நாம் கற்றுக்கிட்டாலும் கற்றுக்காட்டியும் அவங்க வந்து நமக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுத்து விடுவார்கள். ஒரு குரு இருந்தார், ஒரு முனிவர் இருந்தார், ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருந்தார். கரையில் சீடர்கள்லாம் இருந்தாங்க. அப்போ அந்த ஆற்றுல வெள்ளத்தில் தண்ணியில் ஒரு தேள் ஒன்று தத்தளித்து கொண்டு இருந்தது. அந்த சாமியார் குரு ஓடி போய் அந்த தேளை காப்பாற்ற போகிறாரு. அது மறுபடியும் கையை கொட்ட வருது, உதறாரு. மறுபடியும் காப்பாற்ற போகிறாரு, மறுபடியும் அது கொட்டுது, உதறாரு. அப்புறம் சீடர்கள் கேட்டார்கள், இந்த மாதிரி அதுதான் கொத்துதே, அதை எதுக்கு சாமி நீங்கள் போய் காப்பாற்ற போகிறீங்க, அதை விட்டுற வேண்டியது தானே, தண்ணியில் செத்து போகட்டுமேனு. ஏண்டா ஒரு அறிவு உள்ளது, அதுக்கே தன்னுடைய சுபாவம் கொட்டுவதுன்னு தெரியுது. நான் ஆறு அறிவு உள்ளவன், காப்பாற்றணுங்கிறது என்னுடைய சுபாவம் இல்லையா? ஓரறிவு அது சுபாவத்தை விடாத பொழுது ஆறு அறிவு கொண்ட நான் ஏன் என் சுபாவத்தை விடணும்? உதாரணத்துக்கு நீங்களும் அப்படிதான், உங்களுக்கு எதெல்லாம் ஏறலையோ அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்து கொண்டே தான் இருப்பேன், கிரகிக்கிற தன்மை வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார். அதனால் நமக்கு நேரடியாக குரு வரணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நாயன்மார்கள் ஒவ்வொருத்தருமே ஒரு குரு தான். நம்ம எல்லாருமே சிவபெருமான் ஆலயத்தில் போய் நிற்கிற பொழுது நமக்கு முன்னாடி ஒரு 63 பேர் கியூவில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 63 பேர் தான் அந்த நாயன்மார்கள். அதனால் இந்த குருவோட துணையும் நமக்கு வேணும். குருவருளும் வேண்டும், திருவருளும் வேண்டும். அதனால் நீங்கள் சார்ந்து அந்த நட்சத்திரத்திலே அந்த குருவை வணங்குகிற பொழுது, அந்த குருவுக்கு அர்ச்சனை செய்கிற பொழுது மிக எளிதாக கிடைத்துவிடும். ஏன்னா ஒருத்தன் வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறான்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருவான், பார்த்துருவான். ஏன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்கிறாங்க. நாம் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு அருகே இருக்கிற பொழுது அவர்களுடைய அருட்பார்வை மிக எளிதாக கிட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்னும் 3 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே நாம் இந்த 63 நாயன்மார்கள் வரிசையை முடித்து விட்டோம். அதற்கு பிறகு 12ஆம் திருமுறை ஓரளவு நிறைவு செய்கிறோம் என்றாலும் கூட தேவார பாடல்களை வரிசையாக பார்த்து வருவோம். இதுக்கு இடையில வந்து ராமாயணம் அல்லது மகாபாரதம் ஒரு படலம் எடுக்க ஆர்வமாக இருக்கிறது. ராமாயணம் எடுத்து பேசினால் நன்றாக இருக்குமா, அல்லது பாரதம் எடுத்து பேசினால் நன்றாக இருக்கா என்று நண்பர்களோ உங்களுடைய சிந்தனை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.